ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ தான் சாதம் அடுப்பில் வச்சுருக்கேன். சாதம் இப்போ தான் கொதிச்சிக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சாத்துக்குடி பழம் ஒரு 6 பழம் அரை கிலோவோ முக்கால் கிலோவோ என்னமோ ரேட்டுக்கு வந்துச்சு. இது வந்து பழத்தை ஜூஸ் போட்டு கொடுக்கலான்னு பார்த்தா வெறுமனையாக வெட்டும்போதே எல்லாத்தையும் பையன் சாப்பிட்டுட்டான் பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இன்றைக்கி வாங்கியிருக்கிற மீனை தான் காமிக்க போகிறேன். நான் வந்து நெத்திலி மீன் நல்லா அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ், ஐஸே இல்லைங்க இது. ஆனால் வந்து இவ்வளோண்டு மீன் தான் இது 50 ரூபா ரேட்டு, ரொம்ப ரேட்டு போல். மிந்தி கொஞ்சம் சீப்பாக கிடைக்கும், இப்போ என்னன்னு தெரில, ரேட்டு அதிகமாக இருக்குது என்னமோ தெரில, அதனால் ரொம்ப ரேட்டாக இருந்துச்சு. நெத்திலி வாங்கியிருக்கேன். இதை வந்து கொஞ்சம் அப்படி குழம்பு மாதிரி வச்சுக்கலாம். கொஞ்சம் கல்லுப்பெல்லாம் போட்டிருக்கேன். கொஞ்சம் கல்லுப்பெல்லாம் போடும்போது அந்த செதிலும் வந்துடும், அதில் இருக்கிற கிருமி எல்லாமே செத்துரும். கொஞ்சம் மீனுமே நல்லா கழுவி எடுத்து அந்த வாடெல்லாம் இருக்காது, கொஞ்சம் பளபளப்பாக இருக்கும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்னது வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து அந்த மீனோடே வந்த வால். எதுக்குள்ளே வாலுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்ணங்கொழிச்சாலைன்னு சொல்லுவோம்ல, அந்த மீனுக்குள்ளே வால் மாதிரி இருக்குது. நான் இதை மீனை வந்து இப்போது மண்டையெல்லாம் வெட்டி கீறி எடுத்து தான் இதில் வச்சுருக்கேன். இவ்வளோண்டு தான் நம்மளுக்கு வந்திருக்கு. அடுத்து இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இறால் வாங்கினேங்க. 1/4 கிலோ இறால் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ரேட் என்ன வருதுன்னா 1/4 கிலோ 100 ரூபா வருது. நம்ம இப்போ அரை கிலோ வாங்கியிருக்கோம். ஏன்னா வந்து வழக்கமாக யோசிப்பேன், 1/4 கிலோ வாங்கினாலுமே அது சும்மா தொக்கு மாதிரி வச்சிடலான்னு. மீனை வாங்கி வந்து 3 வாரம் ஆகுது, நான் மீனே வாங்கவே இல்லை. இன்றைக்கி தான் வாங்கினோம். 1/4 கிலோ அரை கிலோவே வாங்கிட்டேன். ஏன்னா பையன் நல்லா விரும்பி சாப்பிடுவான். அந்த மாதிரி மசாலாலாம் போட்டு பொரித்து கொடுத்தோன்னா நல்லா சாப்பிடுவான். நீங்கள் பொரிக்கும் போது எண்ணெயை மட்டும் நல்லெண்ணெயாக சூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனால ஹெல்த்தி எண்ணெய், அதாவது நல்லெண்ணெய், கடலெண்ணெய் அந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணி பொரிச்சு கொடுங்க, அது ஒன்றுமே ஆகாது, ஹெல்த்தி. என்ன ஃபுட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு இல்லை, என்ன எண்ணெயுமே நம்ம பார்த்து சூஸ் பண்ணி கொடுக்கும்போது ஓகே தான். இது வந்து நான் நல்லெண்ணெயில் தான் போட்டு பொரித்து பையனுக்கு கொடுக்க போகிறேன். விரும்பி சாப்பிடுவான். அவங்க என்ன சாப்பிட்றாங்களோ அதை நம்ம வாங்கி கொடுத்தா இன்னும் கொஞ்சம் சாப்பாடில் குறை இருக்காது, நல்லா திருப்தியாக சாப்பிடுவாங்க. அதனால் நான் இதை அரை கிலோ வாங்கியிருக்கேன். இதை இன்னும் நான் வந்து தொலியெல்லாம் உரித்து க்ளீன் பண்ணணும் பார்த்துக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு நான் இதை என்ன பண்ண போகிறேன்னா பொரிக்க தான் போகிறேன். ஏன்னா இதை வந்து நான் குழம்பு வச்சுருவேன், இதை பொரிக்கிறேன். ஆல்ரெடி நேற்று வச்ச ரசம் இருக்குது, ரசம் சூப்பராக இருந்துச்சு. நம்ம ரசமுமே இன்றைக்கி விட நாளைக்கு சாப்பிடும்போது அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். நேற்றுமே பாதி காலி ஆகிட்டு இன்றைக்கி கொஞ்சம் தான் இருக்கும். அதாவது ரெண்டு பேர் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஓகே தான் எங்களுக்கு. அதை வச்சு நான் இன்றைக்கி ஃபுல்லாக ஊற்றி சாப்பிட்ருவோம். அதை ஊற்றி சாப்பிட்றவங்க சாப்பிட்டுப்பாங்க. குழம்புமே நான் வைப்பேன். குழம்பு சூப்பராக இருக்குங்க. இது வந்து வறுத்து சின்ன வெங்காயம், போட்டு சின்ன வெங்காயம், தக்காளி, மிளகு எல்லாத்தையும் போட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் அதை அரைச்சி செய்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. நான் வந்து மண் சட்டியில் தான் வைக்க போகிறேன். இது வந்து மசாலா அரைச்சி வச்சுருக்கேன். நம்ம மசாலா கூட்டியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இறாலும் நம்ம கழுவி முடிச்சாச்சு மக்களே. எல்லாமே கழுவி ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருக்கேன். என்னமோ நம்ம வந்து புளியும் ஊற வச்சுட்டேன். இதெல்லாம் போட்டு தான் நம்ம குழம்புக்கு வைக்க போகிறோம். மசாலா அரைச்சிட்டனாலே மீன் குழம்புக்கு பாதி வேலை முடிஞ்சு. இதில் என்னெல்லாம் போட்டிருக்கேன் அப்படின்னா தேங்காய், கொஞ்சம் நல்ல மிளகு, சீரகம், சின்ன வெங்காயம், மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த மல்லி அந்த உருண்டை மல்லி இருக்குல்ல, உருட்டு மல்லி, அது போட்டேன். அப்புறம் மல்லித்தூளும் கொஞ்சம் போட்டிருக்கேன். அப்புறம் வத்தல் தூள் போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் பாதி வேலை முடிஞ்சு. உங்ககிட்ட வந்து கருவேப்பிலை இருந்தால் போட்டுக்கோங்க. என்கிட்ட கருவேப்பிலை இல்லை பார்த்துக்கோங்க, ஏன்னா காய் வாங்குற டைமு. இது வந்து தக்காளி, ஒரு தக்காளி போட்டிருக்கேன். நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நல்லா கட்டியாக இருக்குது, கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். பூண்டு மறந்துட்டேன். அதான் ஏதோ ஒன்று சொல்ல மறந்துட்டேனே அப்படின்னு யோசித்தேன். பூண்டு ஒரு எத்தனை பூண்டு போட்டேன், ஒரு 7-8 பூண்டு போட்டிருப்பேன். நல்லா பூண்டை போட்டு நல்லா அதோட அரைச்சி எடுத்துக்கோங்க. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. இந்த நேரம் வந்து கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டு கூட நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இறாலுக்கு வந்து மசாலா தடவ போகிறேன். மசாலா தடவி தவால போட்டு பொரிச்சு எடுத்து மாங்காய் எடுத்து வச்சுருந்தேன் மக்களே. மாங்காய் வந்து வெளியே பார்க்கும்போது நல்லா கல் மாதிரி மாங்காய் மாதிரி இருந்துச்சு. ஆனால் வந்து உள்ளே வெட்டையும் நல்லா ஒரு மாதிரி பழுத்துட்டு இந்த பக்கம் ஒரு மாதிரி ஆகிட்டு, அதனால் என்னால் இன்றைக்கி மாங்காய் போட முடியல. மாங்காய் முருங்கைக்காய் இதெல்லாம் போட்டால் நெத்திலி மீன் குழம்புக்கு சூப்பராக இருக்கும். நீங்களாம் மாங்காய் முருங்கைக்காய்க்கெல்லாம் கிடச்சா விட்டுறாதீங்க, போட்டு செஞ்சு பாருங்கள், உண்மையிலேயே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து எனக்கு எதுவுமே இல்லை, காய் முக்கால்வாசி ஃபுல்லாக தீந்து போச்சு. வேறு இல்லாத பட்சத்துக்கு நம்ம இதுதான் செய்யணும். அதுக்கப்புறம் ரசம் இருக்குதுன்னு சொன்னேன்ல உங்கள்கிட்ட, ரசம் நம்மளுக்கு வந்து கம்மியாக தான் இருக்குது. 2 ஆள் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து இது ஒரு ஆள் நல்லா குளு குளுன்னு ஊற்றி சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும் மக்களே. நம்ம வந்து மசாலாவும் வரசியாச்சு. கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் நம்ம போட்டு பொரித்து எடுத்துக்கலாம், இன்னும் சூப்பராக இருக்கும். நம்ம வந்து இப்போ வந்து நெத்திலி மீனுக்கு எல்லாமே கொதிச்சுட்டு நம்ம இங்கேயே நெத்திலி மீன் நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணியெல்லாம் போட்டு நல்லா இது பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம கொதிக்கிற குழம்புல நெத்திலி மீனை போட்டு நெத்திலி மீன் உடனே வெந்துடும் பார்த்துக்கோங்க. இதை வந்து மூடி வச்சிடலாம், கொஞ்சம் நல்லா வேகட்டு. அது ரெண்டாவது நம்மளுக்கு அந்த உள்ளே உள்ள அந்த மசாலா எல்லாம் அந்த மீனில் இறங்கட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிருங்க. கடைசியாக தாளித்து ஊற்றியாச்சு. நம்மளுக்கு இப்போ வந்து சூப்பரான நெத்திலி மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு மக்களே. மீனும் நல்லா வந்துட்டு போட்டு நல்லா போட்டு கிண்டண்டாம். ஏன்னா வந்து ரொம்ப கிண்டுனா அதாயிரும். அதனால் நம்ம அப்படியே மூடி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இங்கே தவா வச்சுருக்கேன். இதில் நம்ம வந்து மீன் போட்டு பொரித்து சாப்பிட போகிறோம். அதாவது இறால போட்டு பொரித்து நம்ம வந்து இறாலையும் பொரித்து முடிக்க போகிறோம். இவ்வளோ இறால் நம்ம கடையில் வாங்கினா எவ்வளோங்க இருக்கும்? ஒரு 4 பீஸ் தான் தராங்க. 250 ரூபா 300 ரூபா சொல்கிறாங்க. ஓகே, இது 200 ரூபா. இதில் இன்னொரு சுற்று வரும். 200 ரூபா வீட்டில் தான் லாபம்னு நினைக்கிறேன். நம்ம எப்போவுமே வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது தான் நல்லதும் கூட. ஓகே மங்களே, உங்கள் வீட்டில் என்னென்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சமைச்சு முடிச்சாச்சு. இது வந்து சாதம் பாப்பாவுக்கு கொடுக்குறதுக்கு அரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா பாப்பா ரொம்ப குட்டி, அதனால் வந்து பியூரியாக தான் கொடுப்பேன்.